ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சத்துணவு வேலைக்கான அமைப்பாளர், உதவியாளர் மற்றும் சமையலர் வரைக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சத்துணவு வேலையில் வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 9000 காலி பணியிடங்கள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கான விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். விண்ணப்பங்களை பொறுத்தவரை நவம்பர் மாதம் எண்டு வரை உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக பண்ணுறதுக்கு, ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அங்கன்வாடி மற்றும் கிராம உதவியாளர் சத்துணவு மையங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்கான அனைத்து தகவலும் நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சத்துணவு, அதாவது தமிழக அரசு சத்துணவு மையங்களில் ஸ்கூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளர், உதவியாளர் மற்றும் சமையலருக்கான வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள் மாவட்ட வாரியாக வந்து நமக்கு இன்னும் வரல. ஸோ அதற்கான நியூஸை தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் எண்டு வரை நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவங்க அவங்க மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சிஸை பொறுத்தளவில் யார் யாரெல்லாம் இந்த வேக்கன்சிஸ்க்கு விண்ணப்பிக்கலாம், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இருக்குது, என்னென்ன எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், என்னென்ன முன்னுரிமைகள்லாம் இருந்தால் நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அங்கன்வாடி மையங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு பெறணும் அப்படின்னா நீங்கள் பேசிக்காக ஒரு 10th முடிச்சிருந்தாலே போதும், அங்கன்வாடி மையங்களில் நீங்கள் வேலைவாய்ப்பு வாங்கிடலாம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. சும்மா நீங்கள் 10th மட்டும் முடிச்சிருந்தா போதுமா வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இல்லை உள்ளாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இது அங்கன்வாடி அதுக்கப்புறம் இந்த சத்துணவு மையங்களில் வேலை அப்படிங்கும்போது நம்ம பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ எல்லாருமே தெரியும், பெண்கள் மட்டும் அப்ளை பண்ணுறதுனால வந்து வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதில் வந்து முன்னுரிமைகள் நிறையா இருக்குது, ப்ரையாரிட்டி அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனாலே நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அது சம்மந்தமாக நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிறதும் இல்லை. ஸோ நீங்கள் விண்ணப்பித்து பார்த்தா தான் வந்து தெரியும் உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா. அந்த அங்கன்வாடி இந்த சத்துணவு மையங்கள் வேலைனாலே வந்து கிடைக்காது, காசு கொடுத்து வாங்குவாங்க அப்படின்ற வந்து எண்ணங்கள் நிறைய பேருக்கு வந்து நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக கிடையாது. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு கொடுக்காம நேர்மையான முறையில் மெரிட் லிஸ்ட் பேஸில் நிறைய பேர் வேலை வாங்கிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. முக்கியமாக என்னென்ன முன்னுரிமைகள் வந்து இருந்தது அப்படின்னா இந்த சத்துணவு மையங்களில் நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை பொறுத்தளவில் நீங்கள் வந்து 10வது தான் முடிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 10th நீங்கள் மேற்கொண்டு என்ன வேணால் வந்து படிச்சிருக்கலாம். ஸோ அமைப்பாளராக இருந்தாலும் உதவியாளராக இருந்தாலும் சமையலராக இருந்தாலுமே 10த்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாளும் படிச்சிருக்கலாம். அதாவது டிகிரி படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், இல்லை 10th மட்டுமே கூட நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ என்ன படிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து வயது வரம்பு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றத சொல்லியாச்சு. ஸோ உங்களுக்கு பொது பிரிவு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 21 வயசுலேருந்து 40 வயசு வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே பழங்குடியினர்னா 18 வயசுலேருந்து 40 வயசு வரை, கணவனால் கைவிடப்பட்டவர் இவங்கெல்லாம் வந்து 20 வயசுலேருந்து 40 வயசு வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சமையலர் உதவியாளருக்கெல்லாம் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி, அதாவது இப்போ 10th பாஸ்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், 10th ஃபெயில்னாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா தமிழ் வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் நல்லா பேச தெரிஞ்சிருந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னாலே நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தமிழ் நல்லாவே பேசுவாங்க. ஸோ தமிழ் தெரிஞ்சாலே தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமா, இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களாம் அப்ளை பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பண்ணலாம். ஸோ இதில் வந்து இந்த வேலையை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் தான் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான் ஒரு விஷயம். இதுக்கப்புறமா இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும், அதாவது இப்பணிக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் நியமனம் கோரும் சத்துணவு மையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரத்தில் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வித்தின் 3 கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் ஸ்கூலுக்கும் உங்களோட வீட்டுக்கும் 3 கிலோமீட்டர் இடையில வந்து இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கிடைக்கும். மாற்றுத்திறனாளிக்கு 4% இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ரையாரிட்டி கிடைக்கும். கணவரை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற பெண்களுக்கு 25% இடஒதுக்கீடு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து 10 வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னா அதில் வந்து 4 வேகன்சிஸ் இல்லை 3 வேகன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடோ கேட்டகரிக்கும், கணவனை இழந்தவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கணும்?
அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் ஊராட்சி அலுவலகத்தில், மாநகராட்சி, நகராட்சி அலுவலகத்தில் இதற்கான விண்ணப்பங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த நான் வந்து இதில் வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றதையுமே வந்து சொல்லிடுறேன். ஸோ உங்கள் மாவட்டத்தில் போயிட்டு உங்களோட தாலுகா ஆஃபீஸ்லேயோ இல்லை மாநகராட்சி, நகராட்சி அலுவலகத்துலேயோ நீங்கள் போயிட்டு உங்களோட விண்ணப்பங்களை வாங்கிட்டு நீங்கள் பூர்த்தி செய்து அதே இடத்துல வந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இருக்கிற ப்ரொசீஜர். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரையாரிட்டி உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்கள் ஊரில் வந்து ஸ்கூல் இருக்குது, அங்கே வந்து வேகன்சிஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து அதோடு நீங்கள் என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலோட டிசி, அதாவது டிசி, மார்க் ஷீட்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் இருப்பிட சான்றிதழ், ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், இது எல்லாமே ப்ளஸ் உங்களோட ப்ரையாரிட்டி ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டோடு வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி உங்களோட மாநகராட்சி அலுவலகத்தில் கொடுத்துடலாம். ஸோ இதில் வந்து பெரம்பலூர் மாவட்டத்துக்கு 73 வேகன்சிஸ், ராமநாதபுரம் 187, சேலம் 722, தென்காசி 138, தேனி வந்து 106, தூத்துக்குடி 104, அப்புறம் திருவள்ளூர் 236, திருவள்ளூர் 236, விழுப்புரம் 288, விருதுநகர் 273, கடலூர், ஈரோடு, கரூர், தஞ்சாவூருக்கெல்லாம் இன்னும் வந்து எவ்வளோ எண்ணிக்கையில் அப்படின்றத வந்து அவங்க வெளியிடலை. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான வெளியீடுமே வந்து வந்துடும். ஸோ மாவட்ட வாரியாக இவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றது வந்து வெளியே வந்துடும். ஸோ உங்கள் உங்கள் வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக சத்துணவு சம்மந்தமான அனைத்து தகவலும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.